சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஒரு மிகுந்த ஆசீர்வாதமான மாதமாக இருப்பதாக. ஆமென். இந்த புதிய மாதத்திற்காக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் பாருங்க. ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாவது வச வசனம். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். ஆமென். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை தேற்றுகிற ஒரு மாதமாக உங்களை தேற்றப் போகிறார். எப்படி தேற்றப் போகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பதில் செய்து தேற்றப் போகிறார். ஆமென். பதிலாக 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 அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல மூன்று முறை வருகிறத நம்மளால பார்க்க முடியும். பாருங்களேன், துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அதாவது துயரத்தோடு இருக்கிற உங்களுடைய இருதயங்களை தேவன் இந்த மாதத்துல எப்படியெல்லாம் தேற்றப் போகிறார், இந்த மாதத்திலிருந்து எப்படியெல்லாம் தேற்றப் போகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பாருங்க, அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும். ஆமென். முதலாக முற்றிலுமாக முடிந்து போன காரியமாக இருக்கிற காரியங்கள், அதாவது சாம்பல் அப்படின்னா நீங்க பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக எரிந்து போன ஒரு காரியத்தை தான் நம்மளால என்ன செய்ய முடியும், அதுல சாம்பலை நம்ம பார்க்க முடியும். அப்ப சாம்பல்ல இருந்து ஒரு சிங்காரம் அப்படிங்கிறத கற்பனை கூட நம்மளால என்ன செய்ய முடியாது, பண்ணி பார்க்க முடியாத ஒரு காரியம். ஏன்னா சாம்பல் வந்து அதுக்கப்புறம் எதுக்கு தான் பயன்படும், பயன்படாது. எதைத்தான் என்ன என்னதான் செய்ய முடியும்னு பார்த்தீங்கன்னா, அதை போய் தண்ணியில போய் கரைச்சி அப்படியே தூக்கி போட தான் முடியும். அப்போ எல்லாமே முடிந்து போன காரியம், சாம்பலாய் போன வாழ்க்கை, சாம்பலாய் போன காரியங்கள், இதுக்கு மேலே அந்த காரியத்திலிருந்து ஒரு புதிய காரியம், ஒரு நல்ல காரியம் வெளிப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, அப்படிங்கிற ஒரு காரியம் யாரையெல்லாம் குறித்து, எந்த சூழ்நிலையெல்லாம் குறித்து நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களோ அப்படிப்பட்ட சாம்பலான காரியங்களிலிருந்தும், சாம்பலாய் போன எல்லாமே முடிந்து போன நிலையில இருக்கிற நபர்களுடைய வாழ்க்கையிலிருந்தும் தேவன் என்ன செய்ய போகிறார்? உங்க வாழ்க்கை ஒருவேளை அப்படிப்பட்டதா இருந்ததானால் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தேவன் கொடுக்க போகிறாராம். ஆமேன். சிங்காரத்துக்கும் சாம்பலுக்கும் கொஞ்சமாவது நம்மளால கம்பேர் பண்ண முடிகிறதா? ஆண்டவர் அப்படிதான் உங்கள் வாழ்க்கையில இந்த மாதத்துல செய்ய போகிறார். சிங்காரம்னா என்ன? ஒரு மணவாட்டி வந்து திருமணத்துக்காக ஆயத்தப்படும் போது அவள் எப்படி தன்னை சிங்காரித்துக் கொள்வாள்? அப்ப அது அதற்கு ஒத்த ஒரு சிங்காரத்தை உங்க வாழ்க்கையில தேவன் கட்டளையிட போகிறார். உங்க வாழ்க்கையை அலங்காரமாக தேவன் மாற்றப் போகிறார். சாம்பலான வாழ்க்கையிலிருந்து அலங்காரமான வாழ்க்கையாக தேவன் என்ன செய்ய போகிறார்? மாற்றப் போகிறார். அதற்கப்புறம் தேவன் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்னு பாருங்க. துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும். ஆமேன். ஏதோ ஒரு காரியம், ஏதோ உங்க வாழ்க்கையின் சூழ்நிலைகளை குறித்து நீங்க துயரத்தோடு இருக்கிறீர்கள், துயரமான இருதயத்தோடு கூட அதை நினைக்கும் போதே ஒரு துக்கம், ஒரு துயரம், ஒரு கவலை, ஒரு கலக்கம் வந்து உங்களை பிடித்து கொள்ள ஆரம்பிக்கிறது. அப்படிப்பட்ட துயரத்துக்கு பதில் ஆண்டவர் எப்படி செய்ய போகிறார் நீங்க பார்த்தீங்கன்னா, ஆனந்த தைலத்தையும், அதாவது ஆனந்தத்தினால் உங்களை இடைக்கட்ட போகிறார். அவருடைய சந்தோஷத்தையும் அவருடைய சமாதானத்தையும் அவருடைய மகிழ்ச்சியையும் உங்களுக்கு தேவன் என்ன செய்ய போகிறார்? கொடுக்க போகிறார். அப்படிப்பட்ட காரியங்களை நம்பிக்கையோட ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கீங்க, நம்பிக்கையோட விசுவாசத்தோட காத்திருங்க, அதற்கும் பதில் செய்யப்படும். உங்க துயரத்துக்கு பதிலாக ஒரு நல்ல மனரம்யமான சந்தோஷமான நாட்களை தேவன் உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்க போகிறார். அடுத்ததாக பாருங்க, துதியின் உடையை கொடுக்கவும். எதுக்கு பதிலாக? ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடை. அதாவது வாழ்க்கையில் நம்ம சில பிரச்சனைகள் ஊடாக கடந்து போகும்போது பார்த்துருக்கீங்களா, நம்மளால செபிக்க முடியாது, நம்மளால துதிக்க முடியாது, ஆண்டவரை தேட முடியாது, பைபிள் படிக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க இருக்கிறீங்களா? எல்லாமே தெரியுது, ஜெபிக்கணும்னு தெரியுது, துதிக்கணும்னு தெரியுது, ஆண்டவரை தேடணும்னு தெரியுது, எல்லாம் தெரியுது. ஆனாலும் முடியாதபடிக்கு அப்படிப்பட்ட ஒரு ஒடுங்கி போன ஒரு ஆவியோடு கூட, உற்சாகமில்லாத ஒரு ஆவியோடு கூட, ஆவியில தொய்ந்து போன நிலைமையில நீங்க காணப்படுறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு பிரேக் த்ரூவை கொடுத்து துதியின் ஆடையை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆமேன். ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை. அதாவது எப்ப நம்ம துதிக்க ஆரம்பிப்போம்? தேவனை பற்றி இருதயம் சந்தோஷத்தால நிறையும் போது நம்ம என்ன செய்ய ஆரம்பிப்போம்? துதிக்க ஆரம்பிப்போம். அப்படிப்பட்ட துதியின் உடையை உங்களுக்கு கொடுத்து உங்களை துதிக்க வைத்து தேவனை துதியின் மூலமாக உங்கள் ஒடுங்கி போன ஆவியை தேவனை உங்கள் உங்களிலிருந்து எடுத்து போட்டு விசுவாசத்தினால உங்களை நிரப்பி கர்த்தர் இந்த மாதத்துல இப்படிப்பட்ட பதில்களை செய்து உங்களுடைய துயரத்தை மாற்றப் போகிறார். உங்க வாழ் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில காணப்படுகிற அந்த ஒடுங்கி போன ஆவியை நீக்க போகிறார். அடுத்ததாக சாம்பலாய் போன உங்க வாழ்க்கைய, உங்க காரியங்களை, நீங்க எதெல்லாம் சாம்பலா போச்சு அவ்வளவுதான், இனிமேல் அதிலிருந்து ஒரு நல்ல காரியமும் புறப்படாது, ஒன்றும் ஏற்படாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களோ, அந்த காரியங்கள்ல சிங்காரத்தையும் தேவன் கட்டளையிட்டு உங்களை தேற்ற போகிறார். இப்படியா இந்த மாதத்துல தேவன் துயரப்பட்டு நிற்கிற உங்களை தேற்றி உங்க குடும்பத்தை சீர்படுத்தி உங்க காரியங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்த போகிறார். அப்படிப்பட்ட ஒரு மாதமாக இந்த மாதத்தை தேவன் பிரகடனப்படுத்தி இருக்கிறார். நிச்சயமாகவே முடிந்து போன காரியங்கள் உயிர்ப்பிக்கப்படும், சிங்காரமாய் மாறும். உங்கள் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் ஆடையை உங்க உங்க வாழ்க்கையில, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில கொடுக்க போகிறார். துயரத்துக்கு பதிலாக தேவன் ஆனந்த தைலத்தை, ஆனந்தத்தை கட்டளையிட போகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த புதிய ஆகஸ்ட் மாதத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதத்துல நீங்க பேசினதின்படி பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக.
இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே சாம்பலாய் போன காரியங்கள் உயிர்ப்பிக்கப்பட்டு சிங்காரமாய் மாறட்டும். துயரங்கள் எல்லாம் ஆனந்தமாய் மாறட்டும் அப்பா. ஒடுங்கின ஆவியை நீர் எடுத்து போட்டு உம்மை தேடக்கூடிய மகிழ்ச்சியான இருதயத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்து தொடர்ந்து உமக்குள்ளாக உம்மை துதித்து முன்னேற ஆண்டவரே இயேசப்பா துதித்து ஆண்டவரே விசுவாசத்துல பெருக தேவன் கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்துல செபித்து ஒப்பு கொடுக்கிறோம், செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த மாதம் இயேசுவின் நாமத்தினாலே இந்த வார்த்தையின்படி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக உங்களுக்கு இருப்பதாக. ஆமென்.